கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களை குறித்து நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவிலே யோபுவின் மூன்று குமாரத்திகளை குறித்து நாம் தியானித்தோம். என்று யாக்கோபுடைய மகள் தீனாளை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, தீனாளுடைய வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு மூன்று விதமான காரணங்கள் இருக்கிறது. ஒன்று, யாக்கோபு செய்த தவறு. இரண்டாவது, தீனாள் செய்த தவறு. மூன்றாவது, பிசாசே இந்த காரியத்தில் நேரடியாக நம்ம தலையிடுகிறதை நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, அதற்கு முன்பதாக தீனாள் செய்த இந்த தவறு நிமித்தமாக, அதாவது சீகம் மக்கள் பெண்கள் எல்லாரும் விதவையானார்கள். தன் சொந்த சகோதரனே லேவி சிமியோனும் போயிட்டு சீகமின் ஆண்களை எல்லாரும் என்ன பண்ண கொலை செய்கிறாங்க. இது நிமித்தமாக சீகமின் பெண்கள் என்ன பண்ணாங்கன்னா விதவையானார்கள் என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, யாக்கோபும் சிமியோன் லேவியை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய வாசனையை கெடுத்து போட்டீர்கள் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, மூன்றாவது காரியம், சகோதரன் மேல இரத்த பழி வந்தது. யாக்கோபும் கூட அதாவது தன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும் போது ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல தன் பனிரெண்டு பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிக்கும் போது ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஐந்துல இருந்து ஏழு வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போமானா, யாக்கோபு தன் மரண நாட்களுக்கு முன்பதாக தன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும் போது சிமியோனும் லேவி என்ன அவர் சபிக்கிறார். எப்படி சபிக்கிறார்னா, இஸ்ரவேலிலே அவர்கள் அதாவது சிதறடிக்கப்பட வேண்டும், அதாவது சிதறி போக வேண்டும் என்று என்ன பண்ணா ஆசீர்வதிக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த தேனாலை பற்றி ஆதியாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்திலும் மற்றும் ஆதியாகமம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல எழுபது பேரோடு எகிப்துக்கு புறப்பட்டு போறாங்க. அதோடு தான் இந்த தேனாளுடைய பெயர் சொல்லப்பட்டு இருக்கிறத தவிர மற்ற எங்க நபர்லாம் குறிப்பிடப்படலை. தேவ பிள்ளைகளே, நாம் இதை குறித்து தான் அப்படின்னா தியானிக்க போகிறோம். தேனாள் என்றால் நியாயம் என்று பொருளாக இருக்கிறது. யாக்கோப்பின் முதல் மனைவியாய் காணப்படுகிற லேயாள் அவர்களுக்கு ஆறு ஆண் பிள்ளைகளும் ஏழாவது பிறந்தவ தான் தீனாள். அதே ஒரே மகள். இது ஆதியாகமம் முப்பதாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனமும் பிற்பாடு முப்பத்தி நான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோப்பின் பனிரெண்டு குமார்கள்ல அதாவது பதினோ பதிமூன்றாவதாக ஒரே ஒரு மகள் தான் பிறக்கிறா. அவங்க பெயர் தான் தீனாள் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஆபிரகாம் சந்தையில மொத மொத தோன்றிய பெண்ணை யாருன்னா இந்த தீனாள் தான். இந்த தேனாளுடைய வா அதாவது இப்படி காணப்பட்டதுக்கு ஒரு மூன்று காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். தேனாளுக்கு பதிமூன்று பதினைந்து வயது இருக்கும்போது ஆதியாகமம் முப்பத்தோராம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டு இருக்கிறது. தேனாளுக்கு பதிமூன்று வயது இருக்கும்போது யாக்கோபு பாதான் ஆரானை விட்டு அதாவது கானானுக்கு வரும்போது சாலோம் என்கின்ற இடத்துல சீகோம் பட்டணத்துக்கு எதிராக கூடாரம் போட்டு தங்கி இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, சீகோமின் மக்கள் புறஜாதிகள், அவங்க தேவனை நம்பாதவர்கள் என்று நம்ம சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, தேனாளுக்கு சீகோமை சுற்றி பார்க்க வேண்டும் என்று, சீகோமின் பெண்களை பார்க்க வேண்டும் என்று, சீகோமின் பிரபு பெயர் சீகோம். அந்த சீகோம் தேனால என்ன பண்ணா பலவந்தப்படுத்தி அவளை என்ன பண்ண தீட்டுப்படுத்துகிற காரியத்தை இந்த இடத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, அடியன் திரும்ப சொல்லும்படியா விரும்புகிறேன். இந்த காரியம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆண்டுடைய பிள்ளைங்க இந்த மூன்று விதமான தவற தன்னுடைய வாழ்க்கையில வராம என்ன பண்ணா பாதுகாத்து கொள்ள வேண்டும். தீனாள் செய்த முத க அதாவது தீனாள் வாழ்க்கையில இப்படி நடந்ததுக்கு மூன்று தவறு என்னவென்று சொன்னா, முத காரியம் தேவ பிள்ளைகளே, தீனாள் தன் குடும்பத்தின் துணை இல்லாம புறப்பட்டு போனது முத தவறாக இருக்குதுங்க. பாருங்க, ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், அதாவது ஒளிவு மறைவாய் எந்த காரியத்தை செய்ய போகிறார்களோ அவர்களுக்குள்ள பிசாசு என்ன பண்ணுவோம்னா களைகளை விதைக்கிறவனாக அவன் காணப்படுவான். தேவ பிள்ளைகளே, இந்த தீனாள் அதாவது குடும்ப துணை இல்லாம புறப்பட்டு போனது முத தவறாக இருக்கிறதுங்க. அதனால பெண் பிள்ளைங்க, அதாவது குடும்பத்தில் இருக்கிற ஆண் பிள்ளைகளாக இருக்கட்டும், எங்க போனாலும் தன் தாய் தகப்பனுடைய அனுமதியோடு கூட பிற்பாடு அவருடைய துணையோடு கூட நம்ம புறப்பட்டு போகணும். இப்போ அப்படி இல்லைங்க.
பெண்கள் வந்து பெண் பிள்ளைங்க சொல்கிறாங்க, என் பாய் ஃப்ரெண்டோடு நான் புறப்பட்டு போவேன், என் ஆண் சிநேகிதரோடு புறப்பட்டு போவேன் என்று சொல்கிறாங்க. இது வந்து வேசித்தன வாழ்க்கைங்க. இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளே, வேதாகமத்தில் என்ன சொல்லப்பட்டுன்னா சகோதர சிநேகம் தான் சொல்லப்பட்டு இருக்கிறதே தவிர சகோதரன் சகோதரியோடு சிநேகம், சகோதரி சகோதரனோடு சிநேகம் என்று சொல்லப்படலை. ஆக சகோதர சிநேகம் தான் சொல்லப்படுகிறது. திருமணத்துக்கு முன்பதாக இருக்கிற அந்த உறவை சாலமோன் ஞானி என்ன சொல்றன்னா வேசித்தனம் என்று சொல்லுகிறார். திருமணத்துக்கு பிற்பாடு ஒருவன் தவறு செய்வானா அதை என்னன்னு சொல்லப்படுனா விபச்சாரம் என்று சொல்லப்படுகிறது. ஆக இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளே, பெண்களுக்கு ஆண் அதாவது சிநேகம் பாய் ஃப்ரெண்டு இருப்பார்களானா பிற்பாடு திருமணத்துக்கு முன்பதாகவே லவ் அதாவது இது போற காரியங்களை ஈடுபடுவார்களானா அதுதாங்க வேசித்தன வாழ்க்கை. இந்த வாழ்க்கைக்கு தேனால் காரணம் ஆனதுக்கு காரணம் என்னன்னா தேவ பிள்ளைகளை குடும்ப துணை இல்லாம புறப்பட்டு போனது மொத தவறாக இருக்குதுங்க. கர்த்தருடைய பிள்ளைங்க அதாவது பாய் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டு இதெல்லாம் ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடாது. உலகம் இது வந்து புதிய ட்ரெண்டாக இது நாகரிகமாக கொண்டு போகிறது. பிசாசு உலகத்தை அதாவது அழிவுக்கு நேராக நடத்துகிறான். நம்ம அந்த அழிவுக்குள்ள போகக்கூடாதுங்க தேவ பிள்ளைகளே. அதனால குடும்ப துணையோடு தான் பெண் பிள்ளைகள், பெற்றோரும் கூட பிள்ளைகள் பள்ளிக்கு போகிறாங்களா, எங்கே வராங்க போகிறாங்க என்பதை ஒரு கண்காணிப்போடு இருந்து பிள்ளைகள் என்ன பண்ணால் வளர்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகளுடைய சந்ததியில் அதாவது கிறிஸ்தவம் வளர வேண்டும். அந்த கவனத்தோடு கர்த்தருடைய பிள்ளைங்க காணப்பட வேண்டும். இரண்டாவது தவறு தேவ பிள்ளைகளே யாக்கோபு செய்தது என்ன தவறுன்னா, புறஜாதி மக்கள் இருக்கிற இடத்துல யாக்கோபு கூடாரம் போட்டு என்ன பண்ணனா தங்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே பாருங்க, புறஜாதி மக்கள் மத்தியில தான் நம்ம இருக்கிறோம். நம்மளை சுற்றிலும் புறஜாதிகள் தான் இருக்கிறாங்க. இதை குறித்து ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல சொல்லப்படுகிறது, புறஜாதிகளை மரண இருளின் பள்ளத்தாக்கு என்று சொல்லப்படுகிறது. அவங்க என்னதான் பழகினாலும் பேசினாலும் கூட அவர்கள் மரண இருளின் பள்ளத்தாக்காய் இருக்கிறாங்க. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல, அதாவது நப்தலி செபுலோன் நாட்டு, இது இந்த அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பகுதி புறஜாதிகள் இருந்த பகுதியாக இருந்ததுனால அந்த இடத்தை என்னன்னு சொல்லப்பட்டிருக்குன்னா மரண இருளின் பள்ளத்தாக்கு என்று சொல்லப்படுதுங்க. தேவ பிள்ளைகளே, புறஜாதிகள் நம்ம இடத்துல பழகினாலும் பேசினாலும் ஒரு அளவோடு தான் இருக்கணுமே தவிர ஐக்கியப்படுகிற காரியத்தை கர்த்தருடைய பிள்ளைங்க வைத்து கொள்ளக்கூடாதுங்க. காரணம் என்னவென்று சொன்னா அது மரண இருளின் பள்ளத்தாக்கு. அந்த பள்ளத்தாக்கில் போகிற ஒருவரும் தப்பிக்கவே முடியாது. தாவீது மாகோன் வனாந்தரத்தில் ஆடுகளை மேய்க்கும் போது இது போல மரண இருளின் பள்ளத்தாக்கில் போய் மாட்டிக்கினாரு. பார்க்கும்போது சின்ன அதாவது குகை போல இருக்கும். உள்ள போய் திரும்பி பார்த்தா விஷ பூச்சிகளாக தூங்கும், சர்ப்பங்கள் இருக்கும், பெரிய பெரிய கோரைகள் முளைஞ்சு போய் இருக்கும். அதாவது திரும்பி வரவே முடியாதுங்க. போனவங்க அங்கே மரணம்தான் சம்பவிக்கும். ஆனால் தாவீதை கூட கர்த்தர் இருந்ததுனால கர்த்தர் கிருபையா தப்பி வித்தார். ஆகவேதான் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் நான்காம் வசனத்துல சொல்றாரு, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட கர்த்தர் என் கூட இருக்கிறார் என்று நம்மனா சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இரண்டாவது காரியம் யாக்கோபு செய்தது என்னன்னா, புறஜாதி ஜனங்கள் இருக்கிற இடத்துல கூடாரம் போட்டு பண்ணா அங்க அவர் தங்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். மூன்றாவது ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல ஆதாம் ஏவாள் பாவம் செய்த பிற்பாடு பிதாதான் மொத மொத ஒரு தீர்க்க தரிசனம் கிறிஸ்துவ குறித்து சொல்லுகிறார். வேதத்துல மொத தீர்க்க தரிசனமா சொல்லப்பட்ட வசனமே ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்திற்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீர் அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். தேவ பிள்ளைகளே, ஸ்திரியின் வித்து என்பது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய பிறப்பு குறித்து நம்ம சொல்லப்படுகிறது. எதற்காக இதை சொல்ல வருகிறன்னா, தீனாளுடைய வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு பிசாசுடைய காரியம் தலையிடப்பட்டு இருக்கிறது. ஒரு கன்னியின் வயிற்றில தான் இயேசு பிறக்க வேண்டும். தீனாளுடைய வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு காரணமே இது சாத்தானுடைய மூன்றாவது காரணமா இருக்குதுங்க. அந்நிய நுகத்துல கர்த்தருடைய பிள்ளைங்க இணைக்கப்படவே கூடாது. மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல நம்ம வாசிக்கிறோம், பக்தி உள்ள சந்ததியை உண்டாக்கும்படியாக தான் ஆவி அவரிடத்துல பூரணமா இருந்தது. ஒருவனுக்கு ஒருத்தி என்ன பண்ண கர்த்தர் உண்டாக்கினார். ஆண்டவரிடத்துல ஆவி பூரணப்பட்டு இருந்தது. அநேக அதாவது மண்ணுனாலே ஆண் உருவத்தை உண்டாக்கி நாசில சுவாசத்தை ஊதி எத்தனையோ ஆதாமுக்கு ஆதாமுகளை எழுப்பியிருக்க முடியும். ஏன் கர்த்தர் ஒருவனை ஒருத்தி ஏற்படுத்தினார் என்று சொன்னா பக்தி உள்ள சந்ததியை உண்டாக்கும்படியாங்க. தேவ பிள்ளைகளை கவனிப்போம் கவனிப்போம். அப்போ பிசாசு கன்னியின் பிறப்புல இயேசு கிறிஸ்து பிறக்க கூடாது என்பதற்காகவே தீனாளுடைய வாழ்க்கை நேரடியா பிசாசு என்ன பண்ணா சீரழிக்கிறத பார்க்கிறோம். இதை தான் வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது, தெளிந்த புத்தியாயிரு, பிசாசானவன் யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரியிறாங்க. பக்தி என்ற வேஷத்துல பாருங்க, அதாவது வேஷம் தரித்து சபையை, அதாவது நம்முடைய பரிசுத்த சீரழிக்க முடியாது எவ்வளோ காரியங்கள் நடக்குதுங்க. கர்த்தருடைய பிள்ளைங்க தெளிவா இருந்து நம்ம என்ன பண்ணா அதை எதிர்க்கிறவர்களாய் அதை மேற்கொள்வதற்கு என்ன செய்யணும்னா ஜெபம் இருந்தா போதுங்க. சுற்றிலும் பிசாசுடைய காரியங்களை இருந்தாலும் ஒன்றும் உங்கள் ஊழியத்தையும் பிள்ளைகளையும் தொடாதபடி கர்த்தர் தமது பிரசன்னத்தினால் வேலை அடைத்து பாதுகாத்து கொள்வாருங்க. எப்படி யோபு முதலாம் அதிகாரம் ஒன்றுல முதலாம் அதிகாரம் ஒன்பது பத்துல நம்ம வாசிக்கிறோமோ, யோபுக்கும் யோபுக்கும் உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் சுற்றிலும் வேலையடைத்து இருக்கிறார் என்று சொல்லப்பட்டு இருக்கிறதோ, ஜெபம் பண்ணா போதுங்க, நம்மளை சுற்றிலும் கண்ணுக்கு தெரியாத பல தீங்கான காரியங்கள் நடந்துக்கின்னு இருக்குதுங்க. ஒன்று நம்மளை பாதிக்காம இருக்கணும்னா கர்த்தர் தமது பிரசன்னத்துல வேலி அடைப்பாருங்க. அதுக்கு கர்த்தருடைய பிள்ளை என்ன பண்ணா ஜெபிக்க வேண்டும். ஜெபிப்போம். தேவ கிருபையே, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆசீர்வதிங்க ஐயா. தொடர்ந்து உமது பிரசன்ன தயவு கூட இருக்க உதவி செய்யுங்க, வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.